அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 27 மற்றும் 28வது இறை வார்த்தை. மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நடக்க போகிற காரியங்களை குறித்து தான் இந்த நாட்களில் இறை செய்திகளில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது கல்லறையில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள் என்றும், இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள போகிற மனிதர்கள் கல்லறையிலிருந்து முதலில் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள், அதன் பின்னரே மற்ற மனிதர்கள் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள் என்று கடந்த நாட்களில் நாம் இறை செய்திகளில் தியானித்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இங்கு மற்றும் ஒரு அழகான காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது கடவுள் படைத்த மனிதர்களில் சிலர் இந்த உலகில் சாகாமல் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று ஒரு அழகான கருத்தை ஆண்டவர் இயேசு இங்கு சொல்லுகிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15ஆம் அதிகாரம் 51 மற்றும் 52வது இறை வார்த்தையிலும், புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தையிலும் இதே கருத்தை வலியுறுத்தி சொல்வதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது கடவுள் படைத்த மனிதர்களில் சிலர் இந்த உலகில் சாகாமல் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் அனைவரும் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது மறுரூபமாக்கப்பட்டு மாற்றூறு பெற்று மற்ற இறை மக்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டு அங்கே வான்வெளியில் ஆண்டவரை சந்திப்பார்கள் என்றும், அங்கு நித்தியத்திற்கும் இவர்கள் ஆண்டவர் இயேசுவோடு வாழ்வார்கள் என்றும் புனித பவுல் அங்கு சொல்வதை நாம் பார்க்க முடியும். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது இந்த உலகில் சாகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்துணை மனிதர்களும் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள் என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் கடவுள் படைத்த எல்லா மனிதர்களும் இந்த உலகில் இறந்து அதன் பிறகுதான் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்ட இவர்களோ ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது இந்த உலகில் சாகாமல் உயிரோடு இருந்து மாற்றூறு பெற்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளப் போகிறார்கள் என்றால் இவர்கள் உண்மையிலேயே பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது இந்த உலகிலே சாகாமல் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களில் நாமும் ஒருவராக இருப்போம் என்று சொன்னால் நாம் உண்மையிலேயே பாக்கியவான்கள். ஒருவேளை ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது இந்த உலகிலே சாகாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களில் நாம் ஒருவராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக வான தூதர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம் நெற்றியிலே வாழும் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் நம் நெற்றியில் வாழும் கடவுளின் முத்திரை பொறிக்கப்பட்டிருந்தால் தான் நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் செல்ல முடியும். அங்கு ஆண்டவர் இயேசுவோடும் தந்தையாம் கடவுளோடும் நித்தியத்திற்கும் வாழ முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக நம்மையே ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இந்த நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நிற்போம். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது வான தூதர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக நம்மை தேர்ந்தெடுத்து நம் நெற்றியிலே வாழும் கடவுளின் முத்திரையை பொறிப்பார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நாம் ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று நாம் நித்தியத்திற்கும் அவரோடு அங்கு மகிமையில் வாழ்ந்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வருகையின் போது நடக்க போகிற காரியங்களை குறித்து உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.